வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருச்செங்கோடு ஒன்றியம் தேவனாங்குறிச்சி பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் அவர்களது பகுதியில் பெருமாள் கோவில் மற்றும் ஈஸ்வரன் கோவிலை புதுப்பிப்பது சம்பந்தமாக இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்களை நேரில் சந்தித்து ஆலோசித்தனர். திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் செங்கோட்டுவேல் அவர்கள் லாரி உரிமையாளர்கள் சங்க தேர்தலில் போட்டியிடுவதைத் தொடர்ந்து இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். கோவா மடகானில் ஏப்ரல் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஏழு தேதிகளில் ஏரோ ஜிம்னாஸ்டிக் தேசிய கூட்டமைப்பு கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் ஆசியா சாம்பியன்ஷிப் சார்பாக நடைபெற்ற ஏரோபிக்ஸ் ஜிம்னாஸ்டிக் போட்டியில் தங்கம், வெள்ளி, வெண்கலம் பதக்கங்களை வென்ற திருச்செங்கோடு விருக்ஷா குளோபல் மாணவ மாணவிகள் இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். திருச்செங்கோடு ஒன்றியம் பட்லூர் ஊராட்சி மாரியம்மன் கோவில் வளாகத்தில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் கலந்து கொண்டார். உடுமலைப்பேட்டை தமிழிசை சங்கம் ஏற்பாடு செய்யப்பட்ட மாபெரும் விவசாய கண்காட்சி திறப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக கே எம் டி கே மாநில துணை பொதுச் செயலாளர் பொள்ளாச்சி கே நித்யானந்தன் அவர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார். சுற்றுலா தலங்களில் தேவையான பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக காஷ்மீர் போலீசார் உறுதி. காஷ்மீர் விவகாரத்தில் சமூக ஊடக தகவல்களை நம்ப வேண்டாம் என பாரமுல்லா எஸ்பி வேண்டுகோள். கோடை விடுமுறை காரணமாக திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் குவிந்து வரும் பக்தர்கள் இலவச வழியில் நான்கு கிலோமீட்டர் நீள வரிசையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் காத்திருந்து தரிசனம். பாகிஸ்தான் அரசுக்கு எதிராக எந்த நேரத்திலும் ராணுவ கிளர்ச்சி ஏற்படலாம் என்று தகவல். ஜெனரல் முனீர் எடுத்துள்ள புதிய நடவடிக்கையால் முஷாரப் பாணியில் ராணுவ புரட்சிக்கு வாய்ப்பு. இந்திய எல்லை கட்டுப்பாட்டு பகுதிகளை நோக்கி அணிவகுக்கும் பாகிஸ்தான் ராணுவம். இந்தியா தாக்குதல் நடத்தும் என்ற அச்சத்தால் சீனாவின் ஹோவிட்சர் பீரங்கிகளுடன் உஷார் நிலை. திருச்செங்கோடு நகராட்சியில் மாவட்ட மருத்துவமனைக்கு இணையாக புதிதாக கட்டப்பட்டு வரும் மருத்துவமனை கட்டிடத்தின் வண்ணப்பூச்சு பணிகளை கே எம் டி கே பொதுச் செயலாளர் இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் நேரில் ஆய்வு செய்தார். ஈரானிடமிருந்து கச்சா எண்ணெய் மற்றும் பெட்ரோலிய பொருட்கள் வாங்குவதை நிறுத்த வேண்டும். ஈரானுடன் அணுசக்தி ஒப்பந்த பேச்சுவார்த்தை முடிவுற்ற நிலையில் ட்ரம்ப் திடீர் அறிவிப்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.